அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாநில சார்பு அணி நிர்வாகிகளை கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் நியமனம் செய்துள்ளார். AMMK தலைமை கழகம் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றத்தின் தலைவராக முன்னாள் எம்எல்ஏ திரு ப. சம்பத்குமாரும், இணைச் செயலாளராக திரு ஜே. குணசேகரனும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை செயலாளர்களாக திரு ஆர். எம். தியாகராஜன், திரு எம். சுப்பிரமணியன், திரு எம். எஸ். சம்சுதீன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக இதய தெய்வம் அம்மா பேரவைத் தலைவராக திரு எம். டி. ராஜராஜ சோழனும், துணைத் தலைவர்களாக திரு ஆர். பாலு, திரு ஏ. பி. பழனிவேலு ஆகியோரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இணைச் செயலாளராக திரு எஸ். டி. எஸ். செல்வம், பொருளாளராக முத்துக்காடு திரு எம். ஆர். நவநீதம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞரணி தலைவராக திரு எம். ஆர். காமராசு, துணைத் தலைவராக திரு பி. பி. ராஜ்குமார், இணைச் செயலாளராக திரு ஜி. பாலு என்கிற பாலகிருஷ்ணன், துணைச் செயலாளராக திரு ஜே. ராமநாதன், பொருளாளராக சமயபுரம் திரு டி. ராமு ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழக மகளிர் அணி துணைத் தலைவராக திருமதி ஜி. மைதிலி, துணைச் செயலாளராக திருமதி விஜயா, பொருளாளராக திருமதி எஸ். வாசுகி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக மாணவர் அணி தலைவராக திரு பி. வி. சீனிவாசன், இணைச் செயலாளராக திரு எம். டி. வைரமணி, துணைச் செயலாளர்களாக திரு ஜெயகரன், திரு எஸ். ஆர். சிவகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளராக திரு ஏ. ஜி. தங்கப்பன், திரு எம். தனபாலகிருஷ்ணன், திரு we. Ravichandran, Thiru ah. Kuppusamy, Thiru K. S. Mahendran ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். துணை செயலாளர்களாக திரு சி. நடராஜன், திரு ஆர். கார்த்திக் சேவுக பெருமாள், திரு பிரவீன் சமாதானம், திரு எம். ஆர். சேதுராமன், திரு ஆம்பல் ஆர். ஆர். ராஜமோகன், திரு கே. குலோத்துங்கன், திரு பி. சத்யராஜ், திரு எம். கார்த்திக் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைத் தலைவராக திரு ATM Abdul Samad Sahib, துணை செயலாளர்களாக திரு பயஸ் என்கிற சையத் அப்துல் சாஹிப், திரு எஸ். ஷாபுதீன், திரு எம். பி. அபுபக்கர் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக விவசாய பிரிவு செயலாளராக திரு துரை கோவிந்தராஜனும், இணைச் செயலாளராக திரு ஆர். கே. செல்வகுமாரும், துணை செயலாளர்களாக திரு ஆர். திருஞான சம்பந்தும், திரு ஆர். ஜே. ராஜா என்கிற லோகநாதனும், பொருளாளராக என். ஜோதியும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக மீனவர் அணி துணைத் தலைவராக திரு பி. குமாரராஜா, துணை செயலாளர்களாக திரு அப்பு எம். நடராஜன், திரு ஏ. கே. கருணாநிதி ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக இலக்கிய அணி தலைவராக திரு பி. கே. அத்தியப்பன், இணைச் செயலாளராக திரு எம். மனோகர், துணை செயலாளராக திரு எஸ். பி. சுப்பிரமணியன் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி துணைத் தலைவராக திரு சி. வீரமணிமாறன், துணை செயலாளர்களாக திரு எஸ். ராஜ்குமார், திரு ஏ. ஜி. பழனிமாணிக்கம் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
கழக இளைஞர் பாசறை தலைவராக திரு ஜோதிவாணன், துணைத் தலைவராக திரு கே ராஜா, இணைச் செயலாளராக திரு ஆர் லெனின்ராஜ், துணைச் செயலாளர்களாக திரு ஜி அசோக்குமார், திரு காசி மகேஸ்வரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக இளம் பெண்கள் பாசறை துணைச் செயலாளராக ஏ சித்ராவும் பொருளாளராக டி பவானி துரை பாண்டியனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவு இணைச் செயலாளராக கே ஜெயஸ்ரீ, துணைச் செயலாளராக எஸ் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக வர்த்தக அணி துணைத் தலைவராக திரு SCSK Surender, துணை செயலாளராக திரு ஜி சரவணகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக பொறியாளர் அணி இணைச் செயலாளராக திரு பி முத்துசாமி, துணை செயலாளர்களாக திரு ஏ ஜே பிரகதீஸ்வரன், திரு கே ஏ மோகன்குமார் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக நெசவாளர் அணி தலைவராக திரு எஸ் எஸ் அரசனும் இணைச் செயலாளராக ஏ நமச்சிவாயனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி புறநகர் வடக்கு, திருநெல்வேலி புறநகர் தெற்கு என இரண்டு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. தென்காசி வடக்கு, தென்காசி தெற்கு, திருநெல்வேலி புறநகர் எனவும் பிரிக்கப்பட்டுள்ளது. தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளராக திரு பொய்கை சோ மாரியப்பனும், தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளராக திரு we Murugaiya பாண்டியனும், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக செயலாளராக திரு வி பி குமரேசனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை மத்திய மாவட்டத்திற்குட்பட்ட ஊராட்சி வார்டு கழக செயலாளர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். நாகை தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட நாகப்பட்டினம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றியம், கீழையூர் ஒன்றியம் என பிரிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக திரு பி கரண்சிங்கும், தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் விளாத்திக்குளம் பேரூர் கழக செயலாளராக திரு எஸ் முத்துராமலிங்கமும் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.